வாழ்வின் அதிசயம். மனுஷ வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அற்புதமான நாள் தான். ஒவ்வொரு பிறப்பும் அற்புதமான பிறப்பு தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான கருத்துக்கள் ஏதாவது சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம். சரி, சின்ன வயசில் சிறார்களின் எண்ணமே அற்புதம் அப்படின்னு போட்டுருக்காங்க இல்லையா? அதில் அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும்போது தெய்வமாக தான் பிறக்கிறாங்க. எல்லா உயிருமே வந்து பிறக்கும்போது தெய்வம் பிறக்கிறதுல மனித உயிர் மட்டும் பிறக்கும்போது தெய்வமாகவே பிறக்கப்படுது. அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அப்படி குழந்தை தெய்வமாக ஒன்றா இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில் ஆதி காலத்தில் குருகுல கல்வியை கொண்டு போய் விடுவாங்க. அப்போ அந்த குழந்தைகள் வந்து ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் கொண்டு போய் விடுவாங்க. ஒரு 12 வயசு, 13 வயசு, 14 வயசு பார்த்தா அந்த கல்வியில் கொண்டு விடுற போது வயசு அப்படி இருக்கும். விட்ட உடனே அங்கே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இருந்து கற்றுட்டு வருவாங்க. அவங்களுக்கு தேவையான இயற்கை சார்ந்த விஷயம் கூட சேர்த்து அவங்களுக்கான பாடம் வந்து கற்றுக் கொடுக்கப்படும். இப்படி தான் மனித வாழ்க்கையில் இருந்துச்சு. இப்போது சின்ன வயசில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதனுடைய தொடர்பை தான் நாம் ஒரு 16 வயது பருவம் அடைந்த பிறகு, 16 வயது முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ந்து செய்வோம். அதுக்கப்புறம் எவ்வளவு விதமான அதிசயமான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றியிருந்தாலும் நீங்கள் அதை சுற்றி தான் செய்வீங்க. இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹனுமன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரியும். இந்த ஹனுமன் சுவாமியை பற்றி எப்படி சொல்லுவாங்கன்னா, ராமாயணத்தில் உங்களுக்கு ராமர் சீதையை தேடி செல்லும் போது கடலை தாண்டுவதற்கு அவரால் முடியாதுன்னு அவர் சொல்லுவார். அப்போ சொல்கிறப்ப ஜாம்பவான் வந்து சொல்லுவார், நீ வந்து சின்ன வயசுலேயே வந்து சூரியனை எடுத்து விழுங்கக்கூடிய சக்தியை பெற்றவன். அப்படி நீ செயல்பட்டதுனால சூரியன் வந்து உனக்கு அந்த சக்தி மறைந்து போகட்டும் என்று சொல்லி எப்போது தேவைப்படுமோ அப்போது ஞாபகம் சொன்னதுனால தான் உனக்கு மறந்து போயிடுச்சு. அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சின்ன வயசுலேயே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பறந்து போய் சூரியனை விழுங்கக்கூடிய அளவுக்கு சக்தியை வந்து பெற்ற அந்த ஒரு அனுபவம் தான் அவருக்கு என்ன பண்ணுதுன்னா 16 வயதுக்கு அப்புறம் அவருக்கு ராமனுக்கு உதவி செய்யும் போது பயன்படுது. இப்படி அவரோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அடுத்த உதாரணமாக நம்ம எது எடுத்துக்கலாம்னா கிருஷ்ண பரமாத்மா எடுத்துக்கலாம். அவர் பிறக்கும் போதே அவரை வந்து கம்சங்கிற அவருடைய மாமா, தாய் மாமன் அரக்கன் வந்து கொல்றதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அப்படி கொல்ல முயற்சி பண்ணும்போது அவர் கடல் வழியாக குழந்தை ரூபத்தில் அவங்க அப்பா மூலமாக கொண்டு வரப்படுறாரு. அப்படி கொண்டு வரப்படுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மலை வெள்ளத்தை கூட அவர் நடக்க நடக்க, அதாவது அவங்க அப்பா நடக்க நடக்க ஒதுங்குற மாதிரி ஒரு சக்தி செயல்படுது. அந்த சக்தி பெருசானதுக்கு அப்புறமே கிருஷ்ணர்கிட்ட இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இதில் கூட குழந்தை ரூபத்தில் கூட அதிசயம் அப்படின்னு சொல்லலாம், தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அவர் ஒரு பாம்பு மேலே ஏறி நடனமெல்லாம் ஆடுவார். யார்? கிருஷ்ணர் நடனமாடி, அதாவது குழந்தையா இருக்கும்போது மேரு மலையெல்லாம் அப்படி வந்து வெள்ளால தூக்கி பிடிச்சி நிற்க வைப்பார். இப்படியெல்லாம் வல்லமை வாய்ந்த விஷயத்தை செய்த அதே அதிசயம்தான் என்ன பண்ணுது, அவர் பெருசாகும் போது அவர் தொடருது. நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ தெய்வங்கள்லாம் பிறந்ததுனால அவங்கள சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். உதாரணத்துக்கு நமக்கு முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சாங்க அப்படின்னா, 16 வயது உனக்கு எவ்வளோ முக்கியம், 16 வயதுக்குள்ளே நீ எவ்வளோ விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய அவசியமாகிறது, அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சொல்லி வச்சாங்க. அதுவும் தமிழர் என்பவர் மிக மிக சிறந்த ஒரு தமிழ் இனத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த ஆக சிறந்த அறிவாளினே சொல்லலாம். இந்த உலகத்துக்கு அத்தனை பேருமே முதல் தமிழில் பிறந்தவங்க தான். அதுக்கப்புறம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிறையா மாற்றங்கள் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இல்லையா பிரபஞ்ச மொழியில் பிறந்தவங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி சொன்னால் கூட சண்டை வந்துடும், என் மொழியை பெருசாக சொல்கிறேன், உன் மொழியை பெருசாக சொல்கிறேன்னு. மொத்தத்தில் இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து பிறந்த மனிதர்கள் மிக சிறந்தவர்கள். அவங்க எப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தை பற்றி சொன்னோம் அப்படின்னா என்ன ஆயிரும், அந்த ஒருத்தரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியுமே, இது வந்து நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாத்துக்கும் கிடைக்கும்ல, நமக்கும் கிடைச்சிரும் அப்படிங்கிற அசால்ட்டுத்தனம் வந்துடும் அப்படிங்கிறதுனாலையுமே ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு கதையையும் தெளிவாக சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. அது உண்மையான விஷயத்தோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த நிகழ்வுகள்லாம் நீங்கள் கேட்க கேட்க ரொம்ப ஆனந்தமாக அற்புதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த 16 வயதுக்குள்ளே நீ சாதனை பண்ணிக்கணும், உன்னை வந்து இப்போ திறமைசாலியாக வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட இறைவனோடு சேர்ந்து சொல்லப்பட்ட விஷயங்கள், தெய்வங்களோடு சேர்ந்து சொல்லப்பட்ட விஷயங்கிறது மிக அற்புதமானது. எதுக்காகனா சாதாரண மனிதன் சுட்டி காமிச்சா கூட உனக்குள்ளே உட்காராது, இங்கே அற்புதத்தை செய்யக்கூடிய மனிதர்களிடம் சுட்டி காண்பித்தால் உனக்கு யோசிக்க தோணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வைக்கப்பட்டது. அப்படி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மார்க்கண்டேயன் 16 வயதுக்குள்ள அவர் 16 வயது முடிந்தவொடனே பூர்த்தியானவொடனே அவர் இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வரம். அப்படி வரத்தை வாங்கிட்டு வந்ததுனால 16 வயசு அவர் என்ன பண்றாருன்னா ஓடி போய் லிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டாரு. லிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு சிவன் வந்து அவருக்கு பிறவியில்லா பெருவாழ்வு கொடுத்ததாக கூறப்படும் அந்த கதையில. அப்போ 16 வயசுல திடீர்னு ஒரு ஞானம் வந்து போய் லிங்கத்தை கட்டி பிடிச்சிட முடியுமா? சிறு வயதிலிருந்து தாய் தந்தைக்கு சேவை செய்ய செய்ய தாய் தந்தையர் வந்து சிவனை பற்றி சொல்லிக் கொடுத்து வந்து வந்து அது அந்த 16 வயதுல வந்து வரும்போது இறக்கின்ற தருவாயில அன்னை தந்தையும் அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்படி கண்ணீர் வடிக்கும் போது மகன் கேட்கிறார், மார்க்கண்டேயன் கேட்கிறாரு, ஏன் தந்தை தாயை அழுகிறீர்கள் அப்படின்னு நினைவோம். இந்த மாதிரி நீ இந்த ஆண்டோடு நீ இறக்க போகிற, அதுவும் இன்றோடு உனக்கு கடைசி நாள், அதனால தான் நாங்கள் அழுகிறோம், எங்களால் தாங்க முடியல, அதை உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, சொல்லாமல் இருக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி அழுத போது, நம்மை காக்கின்ற சிவன் எப்படி காப்பாற்றுவார் எனக்கு சிறு வயசுல சொல்லி கொடுத்துருக்கிறீங்க, அவர் அனுதினமும் நான் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன், நீங்களும் கும்பிட்டுருக்கிறீங்க, அவர் தான் அந்த உயிரை கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கும்போது அவரை போய் நான் பிடிச்சிக்கிட்டா கண்டிப்பாக என்ன எப்படி உயிரெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஓடி போய் லிங்கத்தை பிடிச்சிக்குவார். அப்போ சின்ன வயசுலேருந்து தொடர்ந்து அந்த செய்து வந்த பயிற்சி அப்படிங்கிறது 16 வயது அவரோட மனதில் ஆழமாக ஒரு நம்பிக்கை கொடுத்து என்ன பண்ணுறாரு, மறுவாழ்வே பெறாரு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதம் அங்கே நடக்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சரி, இப்படி சொன்னால் பட்டினத்தார் இருக்கார் இல்லையா, அவர் சொத்து சுகத்தெல்லாம் விட்டு போட்டு என்ன பண்ணிடுறாரு, போயிடுறாரு. அவர் தான் சின்ன வயசுலேயே ரொம்ப இந்த மாதிரி சொத்து சொத்தெல்லாம் விட்டு போகணும்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தாரா. சிறு வயதிலிருந்து அவருக்கு பக்தி மார்க்கத்தின் மீது ஆனந்தமான அளப்பரியா ஆசை அதிகம். அப்புறம் வியாபாரியாகி மிகப்பெரிய வியாபாரம் வந்து பண்ணிருக்காரு. ஆனால் அவருக்கு குடும்பத்தில் குழந்தை வந்து இல்லை. அப்போது சிவனை பற்றி வேண்டும் போது இங்கும் சிவன் வந்து குழந்தை மூலமாக வரம் கொடுக்குறார். ரெண்டு பேர்த்துக்கு வரம் கொடுக்குறார். ஒருத்தர் வந்து பொருளாதாரம் இல்லாமல் கஷ்டப்படுறாரு. அப்போ சிவன் சொல்றாரு, நான் வந்து ஆற்றில் குழந்தையாக வருவேன், என்னை எடுத்து என்ன பண்ணு, நீ வந்து பட்டினத்தார் வருவார், அவர்கிட்ட கொடுத்து அந்த குழந்தைக்கு கிடைக்க தேவையான பொருளை வாங்கி நீ நல்லா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கே போய் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு குழந்தைய வச்சிருப்பாரு, அந்த குழந்தைய என்ன பண்ணிக்கோ, நீ போய் பொருள் கொடுத்து வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் கனவுல சொல்லிடுறாரு. சொன்ன உடனே ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிறாங்க. அந்த குழந்தைய வாங்கிட்டு போறாங்க. அந்த குழந்தைய வாங்கிட்டு போய் அவர் வந்து வளர்க்குறாரு.
மருதாச்சலன் பேர், அவருக்கு பேர், அந்த குழந்தைக்கு பேர் மருதாச்சலன். அந்த குழந்தையை வளர்த்துக்கிட்டே இருக்க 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 அந்த குழந்தை வந்து குறிப்பிட்ட வயது, ஒரு வாலிப வயது வருது, பருவமடைக்கு முன்னாடி வயது வரைக்கும் வருது. பார்த்தீங்கன்னா படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். வளர்ந்த உடனே நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த குழந்தை கேட்குற மாதிரியுமே உடனே வந்து தந்தை வந்து போயிட்டு வர அனுப்பிச்சோடனே அவன் போயிட்டு திரும்பி வரும்போது வெறும் எருவட்டியை மட்டும் கொண்டு வர்றாரு. கப்பல் புகையில போய் இதெல்லாம் மாட்டிக்கிறதெல்லாம் மாட்டி முடிச்சு வரும்போது வெறும் எருவட்டியை மட்டும் கொண்டு வர்றாரு. எருவட்டி கொண்டு வந்தோடனே இதுதான் நான் வியாபாரம் பண்ணிட்டு வந்தது அப்படின்னு காமிச்ச உடனே பட்டதார் கோவம் வந்து அவரை திட்டி அனுப்பிச்சு விட்றாரு. சரி தந்தையை நான் வீட்டுக்கு சரின்னு சொல்லி போட்டு மருதாச்சலன் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட வந்து தந்தையை பார்த்தேன், தந்தையை பார்த்தேன், தந்தையை இப்போது வருவார், அவரிடம் இந்த பெட்டியை கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டியை கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு பெட்டியை கொடுத்துட்டு போயிடுவார். அந்த பெட்டிக்குள்ள ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். இங்கே பட்டினத்தார் என்ன பண்ணுவார்னா மகனை திட்டுன்னு சொல்லிட்டு என்ன எருவட்டி கொண்டு இருக்கான்னு சொல்லிட்டு தூக்கி அடிப்பார் கீழே. கோவத்தில் அடித்தா உள்ளுக்குள்ள முத்து வைரம்லாம் மின்னி கீழே விழுகும். இதை பார்த்துட்டு ஆஹா தெரியாமல் மகனை திட்டனே, எவ்வளோ அற்புதமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் மருதாச்சலா மருதாச்சலா மருதாச்சலான்னு தேடுவார். தேடி தேடி பார்த்தா இருக்க மாட்டார். அப்போது தாய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தந்தை வந்தால் இது கொடுக்க சொல்லி மருதாச்சலம் கொடுத்துட்டு போனாங்க. பிடிச்சு பார்த்தா காதந்த ஊசியும் கடைவெளிக்கு வாராதே, காதந்த ஊசியும் கடைவெளிக்கு வாராதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊசி இருக்கும், ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். அதாவது காதந்த ஊசி கூட கடைசியில் போகிற இடத்துக்கு வந்து சேராது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சு போயிருப்பார். அப்போ மருதாச்சலம் மறைஞ்சு போயிருப்பார். அப்போ அந்த வயது 16 வயதுக்குள்ள அவர் மறைஞ்சு போகிறார். அப்படி 16 வயதை சுட்டி காமிச்சு உனக்கு ஞானம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னா நீ என்ன பண்ணு, சிறு வயதிலிருந்தே உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு வா, சிறு வயதிலே திறமையை வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுதான். அப்போ சின்ன வயசுல அவருக்கு இருந்த ஒரு தாக்கம் தான் என்ன பண்ணிச்சு, இந்த 16 வயசுல மருதாச்சலம் மூலமாக கிடைத்த அந்த வரத்தை வச்சு பட்டினத்தார் என்ன அடைஞ்சார், ஞானம் அடைஞ்சார். 16 வயசுல நீங்கள் வந்து 16 வயசுக்குள்ள சக்தி வாங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா பெண்கள் இதில் காரைக்கால் அம்மையார் சொல்லலாம். காரைக்கால் அம்மையாருக்கு பக்தி மார்க்கம் ஜாஸ்தி. சினிமா படத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா படத்தில் காரைக்கால் சாமி கும்பிடும்போது அங்கு ஒரு வியாபாரியின் மகன் வந்து கேட்குறப்ப கடவுள் யாருன்னா உள்கடை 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 உள்கடைன்னு சொல்லி பாருங்க, அப்போ கடவுள்னு உள்ள வரும், அதுதான் கடவுள், உள்கடந்து பார்ப்பதே கடவுள், உங்களுக்குள்ள கடந்து பார்ப்பதே கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் பக்குவமாக இருந்தாங்க. அந்த பக்தி மார்க்கம் சிறப்பாக இருந்தப்போ தன் கணவன் கொடுத்த மாம்பழத்தை சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் வாங்கி சாப்பிட்டு போயிடுவார். சாப்பிட்டு போனவொடனே கணவனுக்கு ஒரு பழம் அவங்க கொடுப்பாங்க. அது சாப்பிட்டு முடிச்சு இன்னொரு பழம் வேணும்னு கேட்டவொடனே கணவன் வாக்கு மீற முடியும்னு போய் சிவபெருமானே எப்படியாவது அதை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவுடனே சிவபெருமான் வந்து ஒரு பழத்தை கொடுப்பாரு. அதை கொண்டு கொடுத்தோன்னே அந்த பழத்துக்கு அந்த பழம் ருசியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோடனே எப்படி இது ஒரே ஜாதியில் வந்த பழம் எப்படி ஒன்று ருசியாக அதிக ருசியாக இருக்குன்னு கேட்டவுடனே இது மாதிரி சிவபெருமான் கொடுத்தாரு, ஒருத்தர் சாப்பிட்டு போனோடனே அது மூலமாக அந்த பழம் அப்படியே நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல இவர் தன் கணவனுக்காக இவர் என்ன பண்ணுறாரு, போய் சிவன்டி கட்டணும் இன்னொரு பழம் வருது. அதை பார்த்துட்டு அந்த கணவனை வந்து விட்டுட்டு போயிடுறாரு. விட்டு போனதுக்கு அப்புறமும் இவர் தேடிட்டே இருக்கார். யார் காரைக்கிழமை தேடி பார்த்தா கணவனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுது, குழந்தைய தெரிஞ்ச உடனேவும் இதுக்கு மேலே நம்மளுடைய வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லி இப்போ என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ஞான மார்க்கத்துக்கு போயிடுறாங்க. இறைவனே கதின்னு ஞான மார்க்கத்துக்கு போயிடுறாங்க. இப்படி ஞான மார்க்கத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு எப்படி வந்தது? சிறு வயதிலிருந்து அவர்கள் அந்த பக்தி மார்க்கத்திலேயே இருந்து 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 வந்ததனால் தன் துன்பம் ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது இதை கடந்து போவதற்கு எந்த பாதை தேவை?
ஞான மார்க்கமே சிறந்ததுன்னு சொல்லி அவங்க முடிவெடுக்கிறாங்க இல்லையா? அது காரணம் எது? அந்த சிறு வயதில் அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட அந்த அற்புதமான விஷயம் 16 வயதின் அற்புதம் அதுதான். அப்போ 16 வயசுக்குள்ளே நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை தான் பின்னாடி செய்வீங்க அப்படிங்கிறத அந்த 10 நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மேலும் பல இறைத்தொடர்போடு சேர்ந்து அடுத்த பதிவில் 3ஆம் பாகத்திலேயே உங்களுக்கு 16 வயதின் அற்புதத்தை உங்களுக்கு சொல்கிறேன். பார்க்குறவங்க கேட்குறவங்க நிதானமாக கேட்டு உங்களை உள்வாங்கி செயல்படுத்தினீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். அதில் மட்டும் உறுதியாக சொல்லுவேன். நன்றி, வணக்கம். அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.